Hi friends, welcome to sweet home kitchen. இன்றைக்கி நம்ம வந்து வெண்பொங்கல் தான் பண்ண போகிறோம். கோதுமை குருணையை வச்சு தான் பண்ண போகிறோம். ரொம்ப ரொம்ப பார்த்திங்கன்னா நல்லது, எல்லாருமே சாப்பிடக்கூடியது. குட்டீஸ்லேருந்து பெரியவங்க வரைக்கும் எல்லாருக்குமே பார்த்திங்கன்னா நீங்கள் ஒரு தடவை செஞ்சு கொடுத்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக திரும்ப திரும்ப கேட்பாங்க. ஏன்டா நம்ம கம்மியாக பண்ணோன்னு தான் நானே யோசித்தேன். அந்தளவுக்கு டேஸ்ட்டாக இருந்துச்சு. இதுதான் பார்த்திங்கன்னா அதோட பேக்கெட்டு. வாரத்துக்கு 2 தடவை கிட்டே நான் வந்து இதை வந்து சாம்பார் வைக்கிற அன்றைக்கெல்லாம் வச்சு சாப்பிடுவேன். அதே போல் இதுக்கு தேங்காய் சட்னியும் ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போது இதை வச்சு எப்படி நம்ம வெண்பொங்கல் பண்ணுறதுன்னு பார்க்கலாம். ஒரு டம்ளர் அளவுக்கு நான் வந்து பார்த்திங்கன்னா கோதுமை குருணை எடுத்துட்டேன். இதை வந்து கண்டிப்பாக நல்லா வாஷ் பண்ணணும். இந்த மாதிரி அலசினிங்கன்னா தான் அதில் இருக்கக்கூடிய கண்ணுக்கு தெரியாத சின்ன சின்ன டஸ்ட்லாம் இருக்கும், அதெல்லாம் போகும். அதனால் நல்லா அலசிட்டு இந்த இருக்குது பாருங்கள். மறுபடியும் ஒரு தடவை தண்ணி ஊற்றி நம்ம அலசிட்டு ஊற வச்சிடலாம். இது வந்து ரொம்ப நேரம்லாம் நம்ம வந்து ஊற வைக்க வேண்டியதில்லை. தண்ணி ஊற்றினாலே அது வந்து வெந்த மாதிரி ஆகி போயிடுது. அதனால் 2 டம்ளர், ஒரு டம்ளர்னால் 2 டம்ளர் ஊற்றி ஒரு 5 நிமிஷம் மட்டும் வச்சுட்டு நம்ம வந்து வெண்பொங்கலுக்கு ரெடி பண்ணிடலாம். எண்ணெய் சேர்த்துக்கங்க. தாளிக்கிறதுக்கு சீரகம், மிளகை ரெண்டு ரெண்டாக நுணுக்கிக்கோங்க. கடலைப்பருப்பு, இஞ்சி, கருவேப்பிலை போட்டு எண்ணெயில் நல்லா வறுத்து விட்ருவோம். கரண்டியை வச்சு இந்த மாதிரி நல்லா எண்ணெயில் வறுத்து விட்ருங்க. நல்லா இதெல்லாம் பொரிஞ்சதுக்கப்புறம் ஒரே ஒரு மிளகா, வேணும்னா 2 மிளகா கூட சேர்த்துக்கலாம். இப்போ இதில் வந்து பார்த்திங்கன்னா தண்ணியோடு ஊற்றினோம்னா தெறிக்குன்றதுனால நான் வந்து தண்ணியை தனியாக எடுத்துகிட்டு குருணையை சேர்த்துக்கிட்டு அதுக்கப்புறம் நான் வந்து தண்ணியை வந்து சேர்த்துக்கிட்டேன். ஒரு டம்ளருக்கு 2 டம்ளர் தண்ணி வந்து ஊற்றி எடுத்து வச்சுருக்கேன். அதை தான் இப்போ நம்ம வந்து குக்கரில் சேர்க்குறோம். லைட்டாக உப்பு சேர்த்துக்கோங்க. உப்பு சேர்த்துட்டு மிக்ஸ் பண்ணி பார்த்துக்கோங்க. அதே போல் உப்பு டேஸ்ட்டு போதுமா அப்படின்னு சேர்த்துக்கிட்டு மஞ்சத்தூள் லைட்டாக இதில் வந்து சேர்த்துக்கோங்க. இப்போது நல்லா வந்து கொதிக்க விட்டுருங்க. ஒரு கொதி இந்த மாதிரி வந்த உடனே மூடி போட்டு மூடிடுங்க. மூடிட்டு 2 விசில் மட்டும் வந்தால் போதும். அதுக்கப்புறம் ஒரு 10 நிமிஷம் கழித்து நீங்கள் வந்து குக்கரை வந்து ஓப்பன் பண்ணுங்கள். அந்த குக்கர் ஹீட்லேயே பார்த்தீங்கன்னா நல்லா மசிஞ்சு சூப்பராக நமக்கு வந்து நல்லா ரெடி ஆயிரும். வெண்பொங்கல் பார்த்தீங்கன்னா சாப்பிட்றதுக்கு ரொம்ப நல்லாயிருக்கும். இந்த மாதிரி நல்லா மசிஞ்சு வந்துடும். கோதுமை வெண்பொங்கல் ரொம்ப ரொம்ப நல்லா இருந்துச்சு. கண்டிப்பாக நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். ரொம்ப டேஸ்டானது. நம்மளுடைய ஹெல்த்துக்கு பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப ஆரோக்கியமானது. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நம்மளோட சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி எல்லாரோடையும் இந்த வீடியோவை ஷேர் பண்ணிக்கோங்க. லாஸ்ட்டில் நம்மளோட டேஸ்ட்டுக்கு தகுந்த மாதிரி நெய்யை சேர்த்துக்கோங்க. சூப்பரான கோதுமை வெண்பொங்கல் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். Thank you.